கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த உழைப்பாளர் தின விழா. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக மே ஒன்று உழைப்பாளர் தின விழா கொண்டாட்டம் சௌரிபாளையம் மகாகவி பாரதியம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சௌரிபாளையம் உடையாம்பாளையம் பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உழைத்து கொண்டும் உலகிற்கு அடையாளம் தெரியாமல் தன் உழைப்பின் மூலம் பல்வேறு சமுதாய பணிகளை செய்து கொண்டு வரும் பழ வியாபாரி சுந்தரம், கௌரி பேக்கரி ஊழியர் ராஜா, மயான ஊழியர் பழனிசாமி, தேங்காய் வியாபாரி கோபால், மருத்துவமனை தலைமை ஊழியர் கோவிந்தன், ஐனிங் தொழிலாளி முத்தம்மாள், பேக்கரி ஊழியர் சசிகுமார், மாநகராட்சி கழிப்பிட பணியாளர்கள் அன்பு மணிகண்டன், அஞ்சனா பேக்கரி சண்முகன் விஜயகுமாரி, அஞ்சல் ஊழியர் செல்வி, தர்ஷினி ஹரன், சலூன் கடை மனோகரன் மற்றும் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் உள்ளிட்ட அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து உழைப்பாளர் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விருதாளர்கள் அனைவருக்கும் இனிப்பு மற்றும் கார வகைகள் அடங்கிய உழைப்பாளர் தின பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பழைப்பாளர்களாக கத்தோலிக்க தேவாங்கர் நலசங்க செயலாளரும் பாலம் அமைப்பின் நிறுவனருமான பாலம் பாபு சகாயராஜ், சமூக சேவகர் அரோமா நந்தகோபால், சமூக சேவகர்கள் சிவகுமார், பாலசுப்ரமணியம், அரசு நல்நூலகர் லட்சுமணசாமி, நூலக வாசகர் வட்ட நிர்வாகிகள் காளிமுத்து, ராஜ்குமார், அந்தோணி, சமூக சேவகர் சன் எலக்ட்ரிக்கல் பிரபாகரன் மற்றும் திரளான பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்கள் சேவை என ஒவ்வொரு நாட்களின் சிறப்புகளை கொண்டாடுவதுடன் அந்த நாளை சார்ந்த மனிதர்களையும் அங்கீகாரப்படுத்தி வாழ்த்தும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சேவைகளை அந்த பகுதி வாழ் பொதுமக்கள் மனதார பாராட்டினார்கள்.
அன்பணக்கம். கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் அதாவது மே ஒன்று தொழிலாளர் தினம், உழைப்பாளர் தினம். அதாவது ஒவ்வொரு வியர்வை துளியிலும் காண்போம் இந்த உலகம் உழைப்பவருக்கே சொந்தம் என்று என்கின்ற வகையில் இந்த சௌரிபாளையம் உடையாம்பாளையம் பகுதியை சுற்றி காலம் காலமாக கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருட காலமாக தன் உழைப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மயான ஊழியர், ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு அயனிங் பண்ணுகிற ஒரு அம்மா, அதுபோல் ஒரு டீ மாஸ்டர், அதுபோல் இதை எப்படி சொல்கிறது, ஒரு கட்டிட தொழிலாளி, ஒரு எலக்ட்ரீஷியன், இவர்கள் எல்லாருக்குமே இவங்களுக்கு வந்து ஒரு விருதுகள், உலகிற்கு அடையாளம் தெரியாத ஆளுகளை அடையாளப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. இதிலும் ஒரு சிறப்பு என்னென்னா, இவர்கள் கூலித்தொழில், அதாவது இவர்கள் இன்றைய வருமானம்தான் வாழ்வாதாரம் என்று சொன்னாலும் அதிலையும் சமுதாய பணி செய்கிற அந்த நல்ல உள்ளங்களுக்கு விருதுகள் வழங்கியதில், அதுவும் இத்தனை நல்ல உள்ளங்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விருது வழங்கியதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். இந்த பாரத மாதா அறக்கட்டளை பல்வேறு விழாக்களை எல்லாம் சிறப்புற முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையிலே வருடம் வருடம் இந்த மே தின சிறப்பு நிகழ்ச்சியையும் நடத்தி வருகிறது.
அதாவது நம்மளுடைய அன்றாட தேவைகளிலே நமக்காக உதவி செய்கின்ற தொழிலாளர்கள் எல்லாம் அழைத்து அவர்களெல்லாம் கௌரவிக்கிறது மிக சிறப்பு. இது ஒரு நன்றி கடன், நன்றி கடன் விழா. இந்த விழாவினை பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் திரு கௌரி சங்கர் அவர்கள் முன்னெடுத்து நடத்தி வருகிறார். அவருக்கும் அவரது குழுவினர் அனைவருக்கும் நமது அனைவர் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மே தின வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை சார்ந்து வாழ்கிறோம் என்பதை உழைக்கும் மக்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாக, அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று மே தின விழா பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை கொண்டாடிய அதனுடைய நிர்வாக அறங்காவலர் கௌரி சங்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் விருதுகளை பெற்ற உழைப்பாளிகளுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாரத மாதா நல அறக்கட்டளையின் சார்பில் மே தின நன் நன்னாளில் இன்று அனைவருக்கும் நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி இந்த பாரத மாதா அறக்கட்டளை சார்பாக விருது வழங்குறது பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நான் இந்த நன்னாளில். நன்றி.
சௌரிபாளைய நூலகமே பெருமைப்படுகிறது என்று சொல்ல வேண்டும் என்ற இன்றைய மே தின வாழ்த்துக்களோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சகோதரர் கௌரிசங்கர் அவர்களுடைய ஏற்பாட்டினிலே அவர்களுக்கு செயல்நிலை அங்கீகரிக்கின்ற வகையிலேயும் அவர்களுக்கு இன்றைக்கு விருது கொடுத்து மகிழ்ந்திட்ட பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் கௌரி சங்கர் அவர்களை நாங்கள் போற்றுகின்றோம்.
இது வரைக்கும் செஞ்சது எங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்குது சாமி. எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்குது.
எல்லோருக்கும் நன்றி.
நற்பணி அறக்கட்டளை அறக்கட்டளை சார்பாக இந்த விருது வழங்கியதுக்காக ரொம்ப நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
வாழ்த்துக்கள். எனக்கு அடையாளம் கொடுத்த கௌரி சங்கர் அவர்களை வாழ்த்து.
பாரத மாதா அறக்கட்டளை மேலும் மேலும் சிறக்க எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அறக்கட்டளையின் சார்பாக இந்த விருது கொடுத்த கௌரி சங்கர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத நற்பணி சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன்.
கௌரி சங்கர்னா அவருக்கும் இங்கே ஊருக்குள்ளே எல்லாத்துக்கும் உதவி பண்ணுற அவருக்கும் இந்த மே தின வாழ்த்துக்களோடு சேர்த்து அவருக்கு நாங்களும் கூட சேர்ந்து வேலை செய்வோம் கேட்டுக்கிறோம்.